Welcome to channel 7 Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உள்ள எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்ச ஒரு கட்டுமானம். எந்த ஒரு தொழில்நுட்பமுமே இல்லாத காலத்தில் எப்படிடா இவ்வளோ பெரிய அணையை கட்டினாங்க, அதுவும் இத்தனை 2000 வருஷம் கழிச்சும் இப்படி வந்து கம்பீரமாக நிற்கிது, இன்னும் பயன்பாட்டில் இருக்கே அப்படின்னு உலகத்தில் இருக்க எல்லா இன்ஜினியரும் மூக்கில் விரல வைக்கிற மாதிரி செஞ்ச ஒரு தமிழன், அதாவது நம்ம கரிகால சோழனோட மணிமண்டபத்தில் தான் வந்திருக்கோம். இந்த மணிமண்டபம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டம் கல்லணையில் அமைஞ்சிருக்கு. சரி, கரிகால சோழன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு சங்க காலத்தை சேர்ந்த ஒரு சோழ மன்னன். இவர் தந்தையோட பேர் வந்து இளஞ்சேட் சென்னி அப்படின்னு சொல்லுவாங்க. கரிகால சோழனுக்கு வந்து திருமாவளவன், பெருவளத்தான் அப்படின்ற பட்டப்பேரும் உண்டு. கரிகால சோழனை பற்றின குறிப்புகள் வந்து பட்டினப்பாலை, பெருநாராற்றுப்படை, கலிங்கத்து பரணி, பழமொழி 400 அப்படின்ற நிறைய நூல்களில் பார்க்கலாம். இவருக்கு கரிகாலன் அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிகாலனோட காலில் தீப்பட்டு அந்த கால் கருகி போயிடுச்சு, அதனால தான் அவருக்கு கரிகாலன் அப்படின்ற பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய புனைவு கதைகளும் சொல்கிறாங்க. இவரோட ஆட்சியில் தான் முதல் முதல்ல பெரும் போரான வெண்ணி போர் நடைபெற்றுச்சு. அதே மாதிரி சோழ அரியணையை வந்து கரிகாலன் நிலையாக பெறுமாறு செஞ்சதும் இந்த போர் தான். இந்த போரில் தான் சேரமான் பெருஞ்சேரலாதன் அவர்களுக்கு வந்து முதுகலை புண்பட்டதுனால அவமானம் ஏற்பட்டதாக கருதி வடக்கிருந்து உயிர் நீத்தார் அப்படின்றது வரலாறு. இவரோட சொந்த வாழ்க்கை அப்படின்னு பெருமளவிற்கு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி இவர் வந்து இவரை பற்றின புனைவு கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையாவே வந்திருக்கு. குறிப்பாக இவரோட ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டு. தலைநகரம் வந்து காவேரி பூம்பட்டினம், உறையூர், இதை தலைநகராக கொண்டு தான் ஆட்சி செஞ்சுருக்காரு. நாங்கூர் வேலின் மகளை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. பிள்ளைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிமந்தி அப்படின்ற ஒரு பிள்ளை இருக்காங்க. இவரோட பிறப்பும் சரி இறப்பும் சரி இன்ன வரைக்கும் உறுதியாக வந்து யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி இவர் பிறப்பு தெரியலைனாலும் சரி இறப்பு தெரியலைனாலும் சரி, இவர் வாழ்ந்த காலத்தில் கட்டி வச்சுட்டு போன கல்லணை அப்படின்றது 2000 வருடங்கள் கடந்தாலும் இன்றைக்கும் வந்து உலகமே வியக்கிற அளவுக்கு தமிழர்களோட பெருமையை உணர்த்தும் வண்ணம் இன்னமும் ஒரு கம்பீரமாக காட்சியளிக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த மணிமண்டபம் கரிகால சோழனுக்காக கட்டப்பட்ட ஒரு மணிமண்டபம். இந்த மணிமண்டபத்துக்குள்ள கரிகால சோழனோட ஆட்சி காலத்தில் நடந்த நிறைய விஷயங்களை வந்து வரைஞ்சி அதை வந்து பார்வைக்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி கரிகால சோழனோட ஒரு உருவ சிலையை வந்து உள்ளார வந்து அந்த மணிமண்டபத்துக்குள்ளே வச்சுருக்காங்க. உறையூரில் ஆட்சி செஞ்சது, கல்லணையை கட்டினது, அப்புறம் வந்து தன்னோட ஆட்சியில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றதை எல்லாத்தையும் விளக்கும் வண்ணம் இந்த மணிமண்டபத்துக்குள்ளே எல்லா விஷயங்களையும் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாகவும் இருக்குது. நிறைய வரலாற்று தகவல்களை தெரிஞ்சுக்கிற வண்ணம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் உள்ளே வந்து கரிகால சோழனோட ஒரு கம்பீரமான சிலை, யானை மேலே உட்காந்துருக்க மாதிரியான சிலை வடிவமைச்சு உள்ளே வச்சுருக்காங்க. கரிகால சோழனோட மணிமண்டபத்தை சுற்றி பூங்கா மாதிரி அமைச்சு நல்ல ஒரு அழகான ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சிருக்க மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகள்லாம் நீங்கள் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா கல்லணைக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த கரிகாலன் சோழனோட மணிமண்டபத்துக்கும் கூட்டிகிட்டு போங்க. நிறைய விஷயங்களை நம்ம பிள்ளைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா இந்த கரிகால சோழனோட மணிமண்டபம் இருக்கும். கண்டிப்பாக கல்லணை போனீங்கன்னா மறக்காமல் கூட்டிகிட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.